நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கவர்மெண்ட் வேலையாக இருக்கட்டும், ப்ரைவேட் வேலையாக இருக்கட்டுங்க, இந்த வேலைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு Direct_interview, நேர்முக காணல் மூலம் வந்து விதிகள் மூலம் வந்து நம்ம எப்படி வேலைகள் வந்து செலக்ட் பண்ணுறாங்களோ அந்த நேர்காணலுக்கு வந்து எப்படி நம்ம வந்து அந்த விதிகளை ஃபாலோ பண்ணுறதுக்குள்ள டீட்டெயில் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த மாதிரிப்பட்ட கேள்விகளை நம்ம தயாராகணும், இன்டர்வியூ வந்து செய்யும்போது எப்படி ஃபேஸ் பண்ணணும், எந்த மாதிரிப்பட்ட ட்ரெஸ் வந்து நம்ம அணிந்து கொண்டு போகணும், நம்ம வந்து தகுதியானவர்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து எப்படி அதை மெயின்டைன் பண்ண டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்கலாங்க. விரும்பும் வேலையை ஸ்கெட்ச் போட்டு பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல, ஆனால் அது கஷ்டமும் அல்லங்க. சில ஃபார்முலாக்களை வந்து நம்ம சரியான முறையில் வந்து பயிற்சி செஞ்சு அதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க, நம்ம விரும்பிய வேலை வந்து நம்ம கிட்ட வந்து சேருங்க. இன்டர்வியூக்கு வந்து முன்கூட்டியே தயாராகணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து முன்கூட்டியே வந்து நீங்கள் தயாராகணுங்க. உங்களை பற்றி கூறுங்கள், செல்ஃப் இன்ட்ரோன்னு கேட்டாங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ளஸ்ஸு மைனஸ் என்னன்னு உள்ள டீட்டெயில் வந்து நீங்கள் கிளியர் பண்ணணும். முன்பிருந்த நிறுவனத்திலிருந்து ஏன் விலகினீர்கள், எங்களது நிறுவனத்தை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள், அந்த மாதிரிப்பட்ட கொஸ்டின் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் முன்கூட்டியே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நடுங்காமல் பதில் சொல்கிறதுக்கு தாங்க முன்கூட்டியே வந்து தயாராகி நீங்கள் வச்சுருக்கணுங்க. எளிமையான கேள்விகள் எனினுமே வந்து நீங்கள் நிறுவனத்தை பற்றி தகவல்களை வந்து முன்னாடியே வந்து நீங்கள் வந்து படித்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் டப்பு டப்பு டப்புன்னு சொல்லிட்டு அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி இந்த நிறுவனத்தில் வந்து நீங்கள் இன்டர்வியூ வந்து செலக்ட் பண்ண முடியுங்க. உங்களிடம் நேர்காணல் செய்பவரிடம் வந்து கேள்விகளை கேட்டு முடிந்ததும் வேலை தொடர்பான சந்தேகங்கள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு வந்து அவங்க கேட்டாங்கன்னா அப்போதே வந்து வேலை குறித்து சந்தேகங்களை நீங்கள் உடனே கேட்குங்க. எந்த மாதிரிப்பட்ட வேலை, அலுவலகத்தில் வந்து வசதிகள் எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி துறையில் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது, உங்களுக்கு எந்த வேலை வாய்ப்புகளை தேவையோ அந்த மாதிரிப்பட்ட டீட்டெயில் எல்லாம் வந்து நீங்கள் அப்போவே வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கணுங்க நேர்காணலில் வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா உடை சம்மந்தப்பட்டதாங்க, ட்ரெஸ்ஸு தாங்க. நம்ம ட்ரெஸ் சென்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேலைக்கு வந்து பொருத்தமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு வந்து செலக்ட் பண்ண நம்ம வந்து என்ட்ரி ஆகும்போதே வந்து நம்ம மேலே வந்து நம்பிக்கை வைக்கிறதே நம்மளோட ட்ரெஸ்ஸு தாங்க. நம்மளோட அந்த உடை வந்து சிறப்பாக இருந்தாலே போதுங்க, நம்மளை வந்து ஒரு மை ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தாங்க அவங்க வந்து நினைப்பாங்க நம்மளை இன்டர்வியூ வந்து சூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம முகம் வந்து ஸ்டைல் பார்ட்டியாக இல்லாமல் இருந்தால் கூட ஒன்றும் இல்லைங்க. நம்ம நல்ல ஃபார்மல் உடையில் வந்து கச்சிதமாக வந்து அழகு நேர்காணல் அறைக்கு வந்து புன்னகையோடு நீங்கள் போனாலே போதுங்க, அட்டகாசமான ஆரம்பம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுங்க. ஃபார்மல் துணியில் சிரிப்புடன் நீங்கள் இன்டர்வியூக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நினைச்ச வேலை வந்து தானாக வந்து உங்களை வந்து சேருங்க. இன்டர்வியூன்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா தகுதிகளை சரியான விலைக்கு விற்பது தாங்க நேர்காணல்னு சொல்கிற இன்டர்வியூ. நிறுவனத்துக்கு உங்களால் வந்து ஒரு பைசா வேணும் பிரயோஜனம் உண்டா அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு இதுக்கு தாங்க அந்த நேர்காணல் வச்சுருக்காங்க. அந்த நேர்காணல் மூலம் வந்து நான் வந்து இப்படி தான், என் வேலை வந்து இப்படி தான் இருக்கும், என் வேலைனால வந்து உங்கள் கம்பெனிக்கு வந்து பிரயோஜனப்படும், அந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் வந்து நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் மூலம் வந்து நறுக்கனை வந்து சிம்பிளாக வந்து அவங்கள வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சொல்லணுங்க.
நேர்காணல் ஒத்திகை வந்து நடிப்பதற்கு ஒத்திகை வந்து தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நேர்காணலுக்கு வந்து நீங்கள் நேரம் வந்து செலவழிக்கணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து நீங்கள் வந்து நேரம் வந்து செலவழிக்கணுங்க. இன்டர்வியூக்கு வந்து தேவைதாங்க. முன்பே வந்து ஒத்திகை பார்த்தால்தான் நீங்கள் மனித அளவிலையும் சரிதாங்க, நம்பிக்கையோடு இருப்பதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் கேள்விகளுக்கு உடனே உடனே வந்து பதில் சொல்லி நீங்கள் திணறாமல் வந்து இந்த பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுமே வந்து அவங்களுக்கு இருக்குங்க. அதனால் நேர்காணலுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் தேவையான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எக்ஸாமினேஷனுக்கு வந்து எவ்வளோ ப்ரிப்பரேஷன் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நேர்காணலுக்குமே நீங்கள் ப்ரிப்பரேஷன் தேவைப்படுங்க. நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா இங்கே திணறாமல் இந்த வேலை வாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் கரெக்டாக தெம்பாக அட்டன் பண்ணி அந்த வேலை வாய்ப்பை வந்து வாங்க முடியுங்க. நம்ம இப்போ பார்த்த ரூல்ஸு தாங்க நேர்காணலுக்கு உங்களுக்கு தேவையான விதிகள் முறைகள் வந்து. நம்ம இப்போ பார்த்த இந்த ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணி உங்களோட நேர்காணல் இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணி உங்களோட ஜாபை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க.